Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நாட்டை விட்டே வெளியேறிய பிரதமர். வங்கதேசத்தில் தேச தந்தையின் சிலை உடைப்பு. வங்கதேசத்தில் போராட்டம் தொடங்கியது எப்படி? இந்தியா bangladesh எல்லையில் உஷார் நிலையில் பாதுகாப்பு படையினர் இருக்கின்றனர். பாதுகாப்பு படையினருக்கு விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. கேள்விக்குறியாகும் வங்கதேசத்தின் எதிர்காலம். வங்கதேசத்தில் அரசு வேலைவாய்ப்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்கு இடஒதுக்கீடுக்கு எதிராக வெடித்த மாணவர்களின் போராட்டம் மற்றும் கலவரத்தின் விளைவாக பிரதமர் ஷேக் ஹசீனா கடந்த திங்களன்று தனது பதவியை ராஜினாமா செஞ்சாங்க. நாட்டை விட்டே வெளியேறிட்டாங்க. இந்தியாவுல தற்பொழுது அடைக்கலமா இருக்காங்க. இதையடுத்து இடைக்கால அரசு அமைக்கப்படும் என்று அந்த நாட்டு இராணுவம் அறிவித்திருந்தது. அதன்படி நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவரா பதவியேற்க இருக்கார். இவர் பதவியேற்பது இந்தியா வங்கதேசத்துக்கு நல்லுறவாக அமைய வாய்ப்பிருக்கிறது. 1996 முதல் 2001 வரை, பிறகு 2009 இருந்து தற்பொழுது வரை தொடர்ந்து 15 ஆண்டுகள் பிரதமர் பதவி வகித்தவங்க தான் இந்த ஷேக் ஹசீனா. அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றியிருக்காங்க. இந்த ஆண்டு ஜனவரியில பொது தேர்தல் நடந்தது. ஆளும் கட்சி வெற்றி பெற்றது. ஷேக் ஹசீனா மீண்டும் பிரதமரா பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான தேசிய கட்சி பொது தேர்தலை புறக்கணிச்சிடுச்சு. 1971இல் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் 30% ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிச்சாங்க. 1972 இருந்தே இது நடைமுறையில் இருந்தாலும் 2018 விலகி கொள்ளப்பட்டு மீண்டும் கொண்டு வரப்பட்டது. இதனை பொதுமக்கள், குறிப்பா இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தகுதி தரத்தின் அடிப்படையில் மட்டுமே பணி வழங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. இளைஞர்கள், மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. ஆளும் கட்சியினரின் அலுவலகங்கள், வீடுகள் தாக்கப்பட்டு இருக்கின்றன, தீக்கரையாக்கப்பட்டிருக்கு. நாட்டின் உச்ச நீதிமன்றம் இடஒதுக்கீடு முறைக்கு எதிராக தீர்ப்பு அளித்தது. 30% இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை 5% குறைச்சது. ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இளைஞர்களின் போராட்டத்தை தணித்து விடவில்லை. மாணவர்கள் மீண்டும் போராட்டம் கலவரத்தில் ஈடுபட்டனர். மக்களின் கோரிக்கையை இளைஞர்கள் போராட்டத்தை அலட்சியப்படுத்தினாரா பிரதமர் ஹசீனா? இராணுவம், காவல்துறை, கட்சி தொண்டர்கள் இவங்க உதவியோட போராட்டத்தை அடக்கிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு விட்டாரா இந்த பிரதமர்? கடந்த ஞாயிறன்று நடந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டாங்க. இத்தனை கலவரங்களுக்கு மத்தியில் வங்க தந்தை என்று நம்மால் போற்றப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின், இவர் ஷேக் ஹசீனா அவரோட தந்தை, இவரோட சிலைய கலவரக்காரர்கள் சேதப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நம்ம தொலைக்காட்சியில பார்க்கும் பொழுது நம்ம மனமே துடிக்குது. காலம் எத்தனை கொடுமையானதுன்னு பாருங்க. 53 ஆண்டுகளுக்கு முன்பு, சரியா சொல்லணும்னா 1971 மார்ச் 7ஆம் தேதி அன்று தாக்கா ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் லட்சக்கணக்கில் திரண்டிருந்தாங்க மக்கள். அவர்கள் முன்பு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் உரையாற்றினார். அப்ப அவர் சொன்னது என்னன்னா, இது நமது முன்னேற்றத்திற்கான போராட்டம், நம் நாட்டின் விடுதலைக்கான போராட்டம், ஒவ்வொரு வீடும் ஒரு கோட்டையா மாறணும் அப்படின்னு முழங்குனாரு. இந்த உரையை 2017 அக்டோபர் 30ஆம் தேதி அன்று ஐநாவின் யுனெஸ்கோ அமைப்பு தனது பாரம்பரிய நினைவு பதிவேட்டில் ஏற்றுக்கொண்டு மரியாதை செய்திருக்கு. இன்று வங்கதேசத்தில் எழும் குரல் விடுதலைக்கான குரல், உயிர் வாழ்வதற்கான குரல், நமது உரிமைக்கான குரல் என்று உரக்க பேசிய அந்த குரலுக்கு உரியவர் பாகிஸ்தான் இராணுவத்தின் மனிதாபிமானமற்ற தாக்குதலை எதிர்கொண்டு வெற்றி கண்டவர். அந்த நாட்டு மக்களை அவமானப்படுத்துவது வேதனை அளிக்கிறது. இந்தியா வங்கதேச எல்லை 5 மாநிலங்கள் வழியாக 4096 கிலோமீட்டர் தூரம் செல்கிறது. எனவே வங்கதேச நிலவரம் இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக இரு நாட்டு எல்லையில் தீவிர உசார் நிலையில் எல்லை பாதுகாப்பு படையினர் இருக்காங்க. பாதுகாப்பு படையினருக்கு விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுக்குள் நுழைய முயன்ற 600 பேர் கொண்ட வங்கதேச குழுவை இந்திய எல்லை பாதுகாப்பு படை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இவர்கள் மேற்கு வங்க மாநிலத்தின் ஜல்பைகுரி மாவட்டத்தில் உள்ள தக்ஷின் பெருபாரி கிராமத்தின் வழியா எல்லையை கடந்து இந்தியாவுக்குள் நுழைய முயன்றிருக்காங்க. இவர்கள் இந்தியாவுக்குள் நுழைய முடியாது என்று அதிகாரிகள் விளக்கம் கொடுத்து தடுத்திருக்காங்க. ஒரு அமைதியான, நிலையான மற்றும் வளமான வங்கதேசம், இதைதான் உலக மக்கள் விரும்புகின்றனர். விரைவில் போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வளமான வங்கதேசம் திரும்ப வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.